2022 මැයි 9 වන දින රට තුළ
2022 மே மாதம் 9ஆம் தேதி நாட்டில் ஏற்பட்ட நிலைமைகளின் அடிப்படையில் வீடுகளை இழந்த அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நகர அபிவிருத்தி அதிகார சபையினரால் நிர்மாணிக்கப்பட்ட வியத்புர வீடமைப்பு தொகுதியில் 101 வீடுகள் வாடகை அடிப்படையில் ஒரு வருடத்துக்கு வழங்குவதற்கு 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
නිවාස අහිමි වූ දිවංගත පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් සඳහා නාගරික සංවර්ධන අධිකාරිය මගින් ඉදිකරන ලද වියත්පුර නිවාස සංකීර්ණයේ නිවාස ඒකක 101ක් කුලී පදනම මත එක් වසරක කාලයක් සඳහා ලබා දීමට 2022 7 15 දින පැවති අමාත්‍ය මණ්ඩලයේදී අනුමැතිය ලබාගෙන තියෙනවා. ඉන් අනතුරුව එම නිවාස සහනදායී ක්‍රමවේදයක් යටතේ මිලදී ගැනීමට ඔවුන්ට අවස්ථාව ලබා දෙන ලෙස පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් විසින්ම ඉල්ලා තියෙනවා.
அதன் பின்னர் அந்த வீடுகள் நிவாரண விலையில் கொள்வனவு செய்வதற்கு அனுமதி வழங்குமாறு குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 15.5 மில்லியன் குறைந்த பெறுமதி மற்றும் 22 மில்லியன் அதிகூடிய பெறுமதி கொண்ட சாதாரண பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்படவிருந்த ஒரு வீட்டை குறைந்த பெறுமதி 13.4 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகூடிய பெறுமதியாக 18.21 மில்லியன் ரூபாவுக்கும் குறைந்த நிவாரண முறையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கவும் விற்பனை தொகையிலிருந்து 100க்கு 25 வீதத்தை ஆரம்ப தொகையாக பெற்றுக்கொண்டு எஞ்சிய தொகையை 15 வருடங்களில் 100க்கு 10 வீத வருடாந்த வட்டியில் அவரிடமிருந்து அறவிட 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව රුපියල් මිලියන 15.5ක අවම වටිනාකමට සහ රුපියල් මිලියන 22ක උපරිම වටිනාකමට සාමාන්‍ය ජනතාවට විකිණීමට නියමිතව තිබුණු නිවාස ඒකකයක් අවම වටිනාකම රුපියල් මිලියන 13.34කට සහ අධික වටිනාකම රුපියල් මිලියන 18.21ක් ලෙස අඩු කරලා සහන ක්‍රමවේදයක් යටතේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට ලබා දීමටත්, විකුණුම් මිලෙන් 25ක මුදලක් පළමු අය කරගෙන ඉතිරි මුදල වසර 15ක කාලයක් තුළ වාර්ෂිකව 10ක පොලි අනුපාතයක් යටතේ ඔවුන්ගෙන් අය කර ගැනීමටත් 2024 7.15 වන දින පැවති අමාත්‍ය මණ්ඩලය අනුමැතිය ලබාගෙන තියෙනවා.
வீடுகளை பெற்றுக்கொள்வதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 29 பேர் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி விற்பனை தொகையில் 100க்கு 25 வீத பணத்தை வைப்பிலிட்டுள்ளனர்.
එම ක්‍රමවේදය යටතේ නිවාස මිලදී ගැනීම සඳහා හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් 29 දෙනෙක් 2024 ජුලයි 31 දින වන විට විකුණුම් මිලෙන් 25ක මුදලක් තැන්පත් කරලා තියෙනවා.
குறித்த நிவாரண முறையினால் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு 92.126 மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்க வேண்டிய நிலைமை உருவானது.
එම සහනදායී ක්‍රමවේදය නිසා නාගරික සංවර්ධන අධිකාරියට රුපියල් මිලියන 92.126ක පාඩු අත්දැරීමට සිදු වුණා.
குறித்த நட்டத்தை இப்போதும் ஈடு செய்ய முடியாத நிலைமையே காணப்படுகிறது. அதனால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடுகளை விற்பனை செய்வதற்காக நிறைவேற்றப்பட்டிருந்த நிவாரண முறையை உடனடியாக ரத்து செய்வதற்கும் உரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 29 பேரும் இணக்கம் தெரிவித்தால் சாதாரண பொதுமக்களுக்கு வழங்கப்படும் விலையின் அடிப்படையில் அவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள அனுமதி வழங்கவும் அமைச்சரவை அனுமதி வழங்கியது.
දැනටත් ඒ පිරිවැය ආවරණය කර ගැනීමට බැරි වෙලා තියෙනවා. ඒ නිසා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු නිවාස විකිණීම සඳහා සම්මත කරගෙන තිබුණු සහනදායී ක්‍රමවේදය වහාම ක්‍රියාත්මක වන පරිදි අහෝසි කිරීමටත්, අදාළ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු 29 දෙනා එකඟ වන්නේ නම් සාමාන්‍ය මහ ජනතාවට ලබා දෙන ක්‍රමවේදය සහ එම මිල ගණන් යටතේම මන්ත්‍රීවරුන්ටද නිවාස මිලදී ගැනීමට අවස්ථාව ලබා දීමටත් යෝජනාවට අමාත්‍ය මණ්ඩලය අනුමැතිය ලබා දුන්නා.